நான் உங்கள் மரியம்மன் செந்தில் ரேவதி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம வண்டியில் என்னென்ன வேலை செய்கிறோன்னு போய் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறையா வீடியோ எடுத்துட்டேன். பாதி பீஸு இறக்கி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்க முடிஞ்சுது. பாருங்க, இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். பீஸ் இறக்கிட்டு இருக்கிறாங்க. தம்பி பீஸ் எடுத்து விட்றாப்புல, நாங்கள் போய் வாங்கி இறக்கிட்டு இருக்கோம். இப்போ முறுக்கு விற்கிறாங்க, முறுக்கு கொண்டு போகிறாங்க. இருங்க கேட்போம். ஏங்க
உனக்கு தான் போனோம்.
ம் அடுத்து அரசன் வாங்குறார். அரசன் தம்பி, உன் பேர் என்னடா?
சந்தோஷ்.
சந்தோஷ். இதெல்லாம் ஏண்டா டேய், ரிங்டோனை மாத்திராடே தம்பி.
சரிக்கா.
எங்கடா எங்கள் மாமனையா காணா? அது அப்படியே ஆள் பேசிக்கிட்டே அங்கே ஓப்பி அடிக்கிட்டு இருக்குதுடா தம்பி.
ஆ.
நான் வாங்கிட்டு போட்டா
அண்ணா என்ஜாய் பண்ணுறாங்கக்கா கரூர் வந்துட்டு.
அண்ணன் ஏமாற்றி ஏமாற்றிக்கிட்டு வீடியோ இப்போ ஃபோன் பேசிட்டு அங்கேயும் நின்றுச்சாட்டு இருக்குது. ஆ
ம்.
வரும்னா இது பாரு, இதுதான் இப்படி தான் ஏமாத்துது எல்லாத்தையும்.
இது
ஆ இப்படியே ஏமாற்றிட்டே இருக்கீங்க,
ஏண்டா என்னடா பண்றீங்க?
ஏமாற்றிட்டே இப்படியே இருக்கிறீங்க. ஆ ஆ இப்போ வண்டி இங்கே பாதி பீஸ் எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
நான் எந்த போய் ஏமாத்தினேன்?
எவ்வளோ பீஸ் இறங்குனதுக்கப்புறம் வர்றீங்க.
சீட்டை எவ்வளோ இறக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ வண்டி பீஸே இங்கே தான் தெரியுமில்ல. மழை மழைன்னு இறக்குறத விட்டுட்டு சரி நாம்பளும் போய் இறக்குவோம். சீக்கிரம் வாங்க, என்னங்க பண்ணுறீங்க? ஆ எங்கேங்க போய்ட்டு அந்த அளவுக்காங்க போகணும்.
அங்கே போய் போட்டு வரணும்ல. ம்.
ஆ வெயிடா தம்பி, ஒரு 5 பீஸை ஒட்டுக்கா மேலே.
ஏய், இப்படி வச்சா எப்படா டேய் பைத்தியம்.
ஆ வெயிடா வச்சு செய்டா தம்பி. வெயிடா வெயிடா வெயிடா, இன்னொரு பீஸை வெயிடா தம்பி. எனக்கு மட்டும் 4 பீஸ் வச்சு விட்றாருல்ல.
ஐயா அம்மா.
ஆமா ஏம்மா? ஆ அந்த அங்கிள்.
அவங்களே ரோல் நல்லா தெரியும்.
சரி நானும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வேலை செய்கிறேன்.
ஆ?
ஆ ஆ
அப்படியா? அப்படியா? இந்த ஆமா.
அப்படியே இந்த பக்கம் திரும்புங்க. போயிட்டீங்களா? ரிட்டன் வாங்க.
அட பைத்தியமே.
இங்கே காட்டு.
சீக்கிரம் சீக்கிரம் நம்ம செய்வோம். இப்போ டீ கடைக்கு போய் நிறுத்தணும்ல தம்பி. எனக்கு டீ வேணாடா, ஜூஸ் வாங்கி கொடுங்கடா.
இன்னும் ஜூஸ் கடையில் நிறுத்திடலாம்.
முத்தண்ணா, ஜூஸ் கடை நிறுத்துவியா நிறுத்த மாட்டியா?
ஆ, நிறுத்திடலாம்.
இப்படி தான் நேற்று முந்தா நேற்று இப்படி தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தீங்க.
நிறுத்திடலாம்.
ஆ.
நீ நிறுத்திடலாம் பாப்பா.
ஆ.
லோடு கம்மியாக தான் இருக்குது.
அதான் ஜாலியாக வேலை செய்கிறீங்க. ஒரே பக்கம் ஏற்றிட்டு வந்துட்டு ஒரே பக்கம் இறக்குறீங்க.
ஆமாம்.
அதனால் உங்களுக்கு வேலை ஈஸியாக தெரியுது இல்லையா?
ஆமாம்.
ஆனால் கடைக்கு அஞ்சு அஞ்சு பீஸ் இறங்குனாலும் அது கஷ்டமாக தெரியுது. உங்களை டான்ஸ் ஆட சொல்லலை, பீஸ் வாங்கி வேலை செய்ய சொன்னோம்.
ஏம்மா,
என்ன டான்ஸ் ஆடும்போது மூச்சு வாங்கலையோ?
மூச்சு வாங்குது.
ம்.
கொஞ்சம். ஆ,
தம்பி, இந்த ரிங் டோனை கட் பண்ணினா பரவாயில்ல தம்பி.
நீங்களே சைலண்டில் போடுறாங்க.
செல்லு சைலண்டில் போட்டீங்கன்னா கூட பரவாயில்ல தம்பி.
நல்லா இருக்குது டைலாக்கு.
டைலாக் நல்லா இருக்குது. அக்கா பேசுவாங்க. அவங்க வந்து எதில் இருக்காங்க?
ஏம்மா, எல்லாம்
வெளிநாட்டில் இருக்காங்க அவங்க. என்னப்பா?
எனக்கு சிரிக்கும் பாரு.
ஆ, மூச்சு வாங்குதா? மூச்சு வாங்குறியா? அச்சோ, எங்கள் வீட்டுக்காரருக்கு மூச்சு வாங்குதுப்பா. அச்சோ. ஆ, அப்புறம் அடுத்து அடுத்து அடுத்த ஆக்ஷன், அடுத்த ஆக்ஷன் பா.
போடா.
இந்தப்பா, அடுத்த ஆக்ஷன் பா. இந்தப்பா.
வீசிங் ப்ராப்ளம் இருக்குதுல்ல.
ஆ, அச்சோ, எங்கே ரியாக்ஷனை காணுமே.
ஐயோ அப்பா.
ஐயோ, முடியலையா? டோ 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 டோ. நெஞ்சு வலிக்குதுடா, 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 நெஞ்சு வலிக்குதுடா.
ஓய், அவன் என்ன ஃபீலிங்கில் இருக்கிறான்? ஓ, என்ன சொல்ல மாட்டியாயா?
ஆ, என்னத்த சொல்கிறது?
ஆ,
இப்படியே ஏமாத்திட்டு தெரியுது. மூச்சு வலிக்குது, மூச்சு வாங்குது, புகை போத்துது அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு
அப்பா, மூச்சு வாங்குதுப்பா. எப்பா, எனக்கு வீசிங் ப்ராப்ளம் தெரியாதா?
அதனால தான் பாவை போட்டு உட்கார வச்சு இப்போ நான் மாற்றிக்கிட்டேன்.
ஆ, கருப்புருங்குது.
இல்லைன்னா போதும்டா தம்பி. ஆ,
போயிட்டு வாங்கக்கா.
ம், போயிட்டு வாங்கக்கா.
போயிட்டு வந்தேன்.
ம்
எனக்கு பார்த்தியா எப்பேற்பட்ட பீஸ் என் தம்பிக்கு வந்தேன்.
ம் தம்பி உனக்கு கொண்டாந்து தருவான் எப்பேற்பட்ட பீஸ். அப்பாடி. ம், 4 நல்லி எலும்பு, அரை கிலோ சதை.
ம் ம் ஆமாம், என்ன பண்ணுறது?
ஆ, ம், 4 நல்லி எலும்பு, அரை கிலோ சதை. ஏண்டா இதை வச்சுட்டு நீ எனக்கு என்னென்ன வேலை காட்டுற?
என்ன? ம்
ம், அது ஞாயிற்றுக்கிழமை காட்டிய வேலை, கொஞ்சம் நஞ்ச வேலையை காட்டுறான். ம். ஓ, டக்கு டக்குன்னு வாங்கய்யா.
அரசு.
அரசு. ம், அரசு விலையில்லா மளிகை கடை.
மதுபான கடை.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது, நல்ல பையன். ஏ அரசு, எங்க அரசு மூச்சே விட மாட்டேங்கிற?
மூச்சு.
விடுற மாதிரியே வேலை வாங்குற.
ம் ம் பட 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 படன்னு பார்க்கணும்.
ஜாலியாக இருப்பாங்க.
பட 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 படன்னு பார்க்கணும் வேலை.
வேலை செஞ்சுட்டு தானே இருக்கேன்.
அட்டி தெரியுதுடா சந்தோஷம்.
ஆ, எந்த அட்டி தெரியுது?
அட்டி தெரியுது.
அடுத்த அட்டி தான் தெரியும்.
தெரியுதா?
ஆ,
முன்னாடி இருக்க அட்டி தெரியுதா தம்பி?
என்ன பார்க்கணும்?
என்ன கண்ணில் பார்த்தா தான் வேலை. ஆ, நல்லதை பார்த்துட்டியா?
இல்லை இல்லை, நல்லதை பார்த்துட்டு. ம்,
ம், அவ்வளோதான் ஆச்சு.
ஒரு பீஸ் எடுத்து இந்த ஒரு பீஸ் என்ன 4 பீஸ் இருக்குதா?
அப்பா
ஏய், அத்தை சோறு தூக்காத, இதெல்லாம் தாங்காது.
ஏன்
எடுத்துட மாட்டீங்களா?
யாரை சொல்கிற?
உங்களை தான்.
இந்த அவனை கேளு. ஏன்டா கலர்லாம் கரெக்டாக எடுத்துட மாட்டியாடா?
அட்டி போட்டவங்க கோளாரா போட்டிருக்காங்க.
அட்டி போட்டவங்களே கோளாறாக போட்டாங்களாம். அவன் என்ன பண்ணுவான்? ஆ, ம்,
கலர் கலராக எடுத்து விட்டு அங்கே போய் நான் பிரித்து போட்டுறதா இருக்குது.
நெசமேல தான் நெஞ்சு வலிக்குதுங்கிற.
ம்
ம், ஏண்டா நெஞ்சு வலிக்குதுடா.
கொஞ்சம் வலிக்குதா?
ஆ ம், சரி அப்படியே பஸ் ஏறி நான் ஊருக்கு போகிறேன்.
போலாமா? ஆ சரி.
பக்கத்தில் ஜிஹெச் இருக்குதா? சரி போய் படுத்துக்கிட்டா?
ஆமாம், நான் 5 கிலோமீட்டர் தான், அதிகமாக இல்லை.
ம், என்ன காரணமாக இருக்கும்? அதிகமாக இன்றைக்கி வேலை செஞ்சுட்டனோ? ம்,
சார் டோர் போடுங்க, பீஸ் இறக்கியாச்சு.
கொஞ்சமாவது கொஞ்சம் கையில் போட்டு தூக்கு.
இப்படியே தானே ஏமாத்திட்டு இருக்குதுங்கிறேன்.
என்னது கொஞ்சோண்டு தூக்கு, அவருக்கு மற்ற மட்டும் தூக்குங்க.
தூக்கு தான் நான் போட்டேன். சிமெண்ட் மூட்டை, சிமெண்ட் மூட்டை இருக்கு.
போகாதே.
நான் முன்னாடி வந்து ஒட்டிப்போங்க.
கொஞ்சம் வந்தீங்கன்னா அவங்க பை தூக்கி போடுவாங்க.
ஓய்,
கொஞ்சம் வந்தீங்கன்னா உக்காந்துட்டு வண்டியில் கால் ஆட்டிக்கிட்டு
6 பேர் அப்படி நம்ம ஓட்டிட்டான். ஏ ஓரமாக போடு. அந்த பீஸுக்கிட்ட அட்டி அட்டி நெருக்கிய போடுறேன். நான் தள்ளியே போடு.
அந்த சைலண்ட்டு போடணும்னா சொன்னால் செல்லில் சைலண்ட்லேயே போடுற வேலை இல்லை.
ஏ அது போடுற கீழே சைடில் போட்ட மறுபடியும்
மறுபடியும் ஆன் ஆயிடுச்சா?
மிஸ்டு கால் விட்டுருந்தது.
மிஸ்டு கால் விட்டுருக்குதா?
6 பை நான் ரெண்டு ரெண்டாவே போட்டுக்கிறியா?
அம்பாளுங்கெல்லாம் பின்னாடி ஒன்றும் பிடிக்க மாட்டாங்க.
மறுபடியும் ரெண்டாவது வேலை செய்வாங்க.
யாரு தானே பைக்கு அங்கே சர்ச்சுக்காரர் விழுந்தது யாரு? அது சூர்யா, நானு நட்ட சூர்யா வந்து லெஃப்ட் கட் பண்ணேன்.
ஏன் பொத்துன்னு விழுந்துச்சா?
ரவுண்டானதுலேயே விழுந்தது பை, பிடிக்கல, இன்னொரு இருந்த பை.
போட்டாரையா?
ஜாக்கிரதையாக பிடிச்சிக்கணும் தெரியுமா? மழை மழைன்னு அடுத்த கடை இனிமேல் தான் வேலையே. வாங்க போய் வேலை செய்வோம்.